அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
இன்றைய தினத்தில் அச்சூடக செய்தி ஆசிரியர் மதன் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் மதன்.
வணக்கம் நவா.
மதன், எதிர்பார்க்காத பல நகர்வுகள் தினம் தினம் நகர்ந்த வண்ணம் இருக்கிறது. இலங்கை அரசியலை பொறுத்தவரையில் உலகமே இன்று விழி விழி அகன்று வியந்து பார்க்க வேண்டிய அளவுக்கு அரசியல் நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இலங்கையை பொறுத்தவரையில். இப்போது மதன், இந்த டி என் ஏ என்று சொல்லப்படுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தான் இப்போது மூன்றாம் தரப்பு என்று பார்க்கும்போது அதிக ஆசனங்கள் இருக்கின்றன. எனவே இரண்டு கட்சிகளும் பிரதான கட்சிகளும் ஆளுங்கட்சியில் இருக்கின்ற காரணத்தினால், ஆளுங்கட்சியாக தேசிய அரசாங்கத்துக்குள் ஒன்றாக இணைந்து கொள்கின்ற காரணத்தினால் இனி டி என் ஏ என்று சொல்லப்படுகின்ற தேசிய, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தான் எதிர்கட்சி வரிசை கிடைக்கும் என்று நம்பப்பட்டது, அது பற்றி பேசப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி இப்போது விட்டுக் கொடுத்திருக்கின்றார். விருப்பமானவர்கள் ஆளுங்கட்சி பக்கம் அமருங்கள், விருப்பமில்லாதவர்கள் எதிர்கட்சி ஆசனத்தில் அமருங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இப்போது டி என் ஏ என்று சொல்லப்படுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிர்கட்சி வரிசை இல்லாமல் போயிருக்கிறது. இது பற்றி உங்கள் விளக்கம் என்ன மதன்?
எதிர்கட்சி ஆசனம் என்பது மிக ஒரு மிக பிரசா ஒரு வரப்பிரசாதமான ஒரு பதவி. எதிர்கட்சி தலைவர் என்பது இலங்கை வரலாற்றை பொறுத்தவரையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு பதவியாக பார்க்கப்படுகின்றது. அதாவது அவர்களுக்கு இருக்கின்ற வரப்பிரசாதம் என்பதும் உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற ஒரு வரப்பிரசாதம் என்பதும் மிக முக்கியமான ஒரு பதவியாக அது பார்க்கப்படுகின்றது. எனவே அது ஒரு தமிழராக இருக்கின்ற சம்பந்தனுக்கு செல்வதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்ற நோக்கத்தில் பலர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சம்பந்தன் ஐயாவை பொறுத்தவரையிலே பதினாறு ஆசனங்களுடன் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு கட்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு திகழ்கின்ற காரணத்தினால் அவருக்கு அந்த பதவி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கருதப்பட்டது.
மற்றது குமார், அதாவது விமல் வீரவன்ச வெளிப்படையாகவே குறிப்பிட்டிருக்கிறார், தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிர்கட்சி பதவியை வழங்கக்கூடாது என்று.
ஏனெனில் ஆமாம், அது அதான் சொன்னேன், அது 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 வழங்கக்கூடாது என்பதில் அவருக்கு ஏனெனில் அந்த எதிர்கட்சி தலைமை பதவி என்பது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவியாக உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற ஒரு அங்கீகாரமாக போய்விடும். ஆஹ் அதாவது எவர் கூறுவது என்றால், ஆஹ் இங்கு உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டு ராஜதந்திரிகளோ யார் இங்கு வந்தாலும் அரச தரப்பு ஜனாதிபதி பிரதமரை சந்திப்பதோடு எதிர்கட்சி தலைவரையும் சந்தித்து கலந்துரையாடுவது வழமையாக இருக்கின்றது. உலகளாவிய வழமை, உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற எதிர்கட்சி தலைவர்களுக்கும் அந்த மரியாதை இருக்கின்றது.
ஆக மதன், அப்படி ஒரு பதவியை தமிழ் தரப்பு பெற்றுவிடக் கூடாது என்று நினைக்கின்ற இவர்களுடைய செயற்பாடு சரியா?
ஆகவேதான்
இது இலங்கைக்கு ஆரோக்கியமான ஒன்றா?
இல்லை, இது செயற்பாடு என்பதை விட நடைமுறை சிக்கல் என்பதுதான் இங்கே நாங்கள் கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. ஏனெனில் இப்பொழுது அந்த சுதந்திர கட்சிக்குள் இருப்பவர்கள் தாங்கள் முரண்பட்டு கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நல்லாட்சி அரசாங்கத்துக்குள், தேசிய அரசாங்கத்துக்குள் நாங்கள் செயற்படுவதா என்ற நோக்கத்தில் அவர்கள் பிரிந்து எதிர்கட்சி தலைமை எதிர்கட்சி ஆசனத்திலே அமர்ந்து கொள்ளப் போவதாகவும் அதற்குள் ஒரு எதிர்கட்சி தலைவரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் அதனுடைய தலைவரும் ஜனாதிபதியுமான மைத்ரிபால சிறிசேன முன்வைக்கப்பட்ட போது அதற்கான அனுமதியினை அவர் வழங்கி இருக்கின்றார். எனவேதான் அவர்களில் இனி யார் தலைமைத்துவம் வகிக்க வேண்டும், அவ்வாறான போட்டி நிலைமைகள் என்பது அது ஒரு ஒரு புறம் இருக்கும். அது அது அதற்கான முடிவுகளை அவர்களாலே எட்டப்பட முடியாமல் போகின்ற சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம். எனவே நாங்கள் பொதுவாக பார்த்தால் தனித்து நின்று போட்டியிட்டு அவர்கள் வந்தவர்கள் என்ற பற்றிலும் மூன்றாம் தரப்பாக இருப்பவர்கள் என்ப பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சம்பந்தன் ஐயாக்கான அந்த வரப்பிரசாதங்கள் அதிகமாகவே காணப்படுகின்றன. நீங்கள் குறிப்பிடுவது போல் ஆஹ் அவருக்கு அந்த பதவி செல்வதற்கு விட்டு கொடுப்பதற்கு மனமில்லாதவர்கள் தமிழர்களுடைய பிரச்சனையின் ஒரு தீர்வினை எட்ட முடியுமா என்ற கேள்வி இருக்கின்றது. இப்பொழுது ஐக்கிய தேசிய கட்சியில் இருப்பவர்கள் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் என்று கூறி வருகின்ற பலர் ஆளுங்கட்சிக்குள் இருக்கின்ற, அதாவது முன்னாள் மஹிந்த ராஜபக்சவின் கீழ் இருந்தவர்கள் செயற்படுகின்ற இந்த விதத்தினை பார்த்தாவது ஓரளவுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் தமிழர் தரப்பின் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை எவ்வளவு தூரமானது என்று. எனவேதான் இந்த பதவி என்பது இன்னமும் இழுபறி நிலையிலேயே காணப்படுகின்றது. இதற்கான முடிவு என்பது இன்னமும் எட்டப்படவில்லை. ஆஹ் தீர்க்கமான முடிவுகள் வெகு விரைவில் எட்டப்படும் என்று நம்பப்படுகின்றோம். குறிப்பாக இன்றும் சிலருக்கு அந்த அமைச்சு பதவிகள் செல்ல இருக்கின்றன, நாளையும் செல்ல இருக்கின்றன. எனவே இந்த அமைச்சு பதவிகளின் பிரகாரம் அவர்களை திருப்திப்படுத்துகின்ற நிலைமை ஏற்படுமானால் இந்த எதிர்க்கட்சி தலைமைத்துவம் என்பதில் இருக்கின்ற அந்த இழுபறி நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
ஆமா, இது விமல் வீரவன்ச தரப்பினுடைய எதிர்ப்பு அப்படி இப்படி இதையெல்லாம் விட்டுவிட்டு நாங்கள், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. எனக்கு என்னுடைய தனிப்பட்ட ரீதியில ஒரு சிந்தனை என்னென்றால், எதிர்க்கட்சி என்பது வந்து ஒரு தேசிய கட்சிக்கு தான் செல்ல வேண்டும்.
ம்.
ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு தேசிய கட்சியா? அது வந்து ஒரு மாகாணம் சார்ந்த வடக்கு கிழக்கிலே செயற்படுகின்ற ஒரு கட்சியாக தான் இருக்கிறதாக. இது உண்மையிலேயே நடைமுறைக்கு சாத்தியமான ஒன்றா எதிர்க்கட்சி ஆசனத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமர்வது? தேசிய ரீதியிலான அரசியல் வேலைகளை செய்கின்ற ஒரு கட்சிக்கு தானே எதிர்க்கட்சி ஆசனம் கிடைக்க முடியும் மதன். இது ஒரு பிரச்சனையா இல்லையா?
தேசிய அரசியலுக்குள் வந்துவிட்டாலே அது தேசிய கட்சி தான். ஆகவே நீங்கள் ஒரு பிராந்தியத்தில் மட்டும் அவர்கள் போட்டியிட்டார்கள் என்பதால் அதை நாங்கள் பிராந்திய கட்சியாக நாங்கள் ஒதுக்க முடியாது. இது பிராந்திய தேர்தல். நாடாளுமன்ற உறுப்புரிமை என்பது ஒரு பிராந்தியத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க மாட்டார். வந்து அதற்கு கண்டிப்பாக ஒரு முழு நாட்டுக்கும் உரிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஒரு அமைச்சு பதவி வழங்கப்பட்டால் ஒரு பிரதேசம் சார்ந்தவராக அந்த அமைச்சு பதவியை பிரயோகிக்கின்றவராக இருக்க மாட்டார்கள். ஆகவே இது நாட்டுக்குரிய ஒரு அமைச்சு பதவியாகத்தான் எடுத்துக்கொள்வார்கள். எனவே ஒரு தேசிய அரசியலுக்குள் வந்துவிட்டாலே அது அவர்கள் தேசிய ரீதியான ஒரு கட்சியாகத்தான் அவர்களை பார்க்க வேண்டும்.
ஏனென்றால் பொதுவாக இது இதுவரை யாரும் பேச ஆரம்பிக்கவில்லை. ஆனால் இனி வரும் காலங்களில் இது போன்ற கருத்துக்களை கூட வெளிப்படுத்தினால் ஆச்சரியத்துக்கிடமில்லை. எனவேதான் நானும் இதை பற்றி
அவர்கள் பேசுபவர்களுக்கு எந்த எந்த ஒரு பொருளையும் பேசிக் கொண்டிருக்கலாம், அதனை சுட்டிக்காட்டி பேசுபவர்களாகவும் இருக்கலாம். வந்து இது இது சர்வசாதாரணமாக நடக்கின்ற விடயங்கள் தான் வந்து.
இப்போது எதிர்க்கட்சி ஆசனத்தில் விமல் வீரவன்ச, தினேஷ் குணவர்தன, வாசுதேவ நாணயக்கார் ஆகியோரெல்லாம் இருக்க போகின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே விமல் வீரவன்ச பற்றி பேசினோம். வாசுதேவ நாணயக்கார் மதன் எப்படி இப்படி மாறினார்? தமிழ் தரப்புக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும், இலங்கைக்குள் எல்லோரும் சம உரிமையோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒருவராக இத்தனை வருடங்களாக தன்னை அடையாளப்படுத்தியவர் இந்த கடந்த கால அரசியல் நீரோடையிலே வந்து தன்னுடைய கொள்கையிலே பல மாற்றங்களை ஏற்படுத்திய ஒருவராக இருக்கிறார். அல்லது உண்மை உண்மையான அவருடைய கொள்கை இதுவாகத்தான் இருக்கிறதோ என்று எண்ண வைக்கிறது. அவர் எப்படி இவ்வாறு எதிர்ப்பு அரசியலை தமிழ் தரப்புக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கிறார் மதன்? இது என்ன கட்டாயம்?
அவரை பொறுத்தவரையிலே அவரை பொறுத்தவரையிலே ஒரு இடதுசாரி கொள்கையுடன் செயற்பட்டு வருகின்ற ஒரு மூத்த அரசியல்வாதி என்ற ரீதியில் அவர் தமிழ் மக்களுக்கு விரோதமாக செயற்பட வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக கருத முடியவில்லை. ஆஹ் அவரை அவர் அவர் வந்து சம்பந்தன் எதிர்கட்சியாக வேண்டும் என்பது அவர் அவருக்கு எதிர்ப்பாக அவர் கூறவில்லை. ஆனால் தங்கள் கட்சிக்குள் இருப்பவர்களை தங்களை எப்படியாவது, அதாவது மஹிந்தவுக்கு ஆஹ் தன்னுடைய ஆதரவினூடாக மஹிந்தவை எவ்வாறேனும் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தவர் இம்முறை தேர்தலிலே அது சாத்தியப்படவில்லை என்பதை அறிந்து கொண்டதன் பின்னர் அவரை எப்படியாவது எதிர்கட்சிக்குள் கொண்டு வந்து எதிர்கட்சி தலைவராக அமர்த்த வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கின்றது. எனவேதான் எதற்கான முயற்சிகளில் மீண்டும் இறங்கி இருக்கின்றார்களே தவிர தமிழ் விரோதமாக அவருடைய செயற்பாடுகள் அமையவில்லை. ஆனால் எதிர்க்க இந்த இடதுசாரி கொள்கையிலிருந்து சில முரண்பாடு முரண்பட்ட கொள்கைகளுக்குள் அவர் மாறிக்கொண்டு செல்வதை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஒன்றுக்கு பின் முரணாக பேசுவதும் ஆஹ் கோபப்பட்டு பேசுவது போல் காட்டிக்கொள்வதன் ஊடாக மக்கள் ஆதரவை பெற முடியும் என்று நினைத்துக் கொள்வதும் அவருடைய வாழ் வழக்கமாக இருந்து வருகின்ற நிலையில் எதிர்ப்பு அரசியலை காட்டுவதன் ஊடாகவே தன்னுடைய அரசியல் இருப்பினை தக்க வைக்க வேண்டும் என்று நினைப்பதில் வாசுதேவ நாணயக்காரை இப்பொழுது முனைந்து கொண்டிருப்பதை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக மஹிந்த என்ற பெயரை வைத்துக் கொண்டு ஆஹ் தன்னுடைய அரசியல் வாழ்வாதாரத்தை நகர்த்தி செல்லுகின்ற ஒரு வங்குரோத்து அரசியல் நிலையில் தான் அவரும் விமல் வீரவன்ச போன்றவர்களும் செயற்பட்டுக் கொண்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மஹிந்தவின் நாமத்தை வைத்துக் கொண்டு தங்களுடைய வாக்கு வங்கிகளை நிரப்புகின்ற ஒரு வங்குரோத்து நிலைக்கு அவர்கள் மாறியிருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். என ஆனாலும் இந்த எதிர்கட்சி விவகாரத்தில் அவருடைய தமிழர் விரோத போக்கு என்பது அவருடைய நோக்கம் அதுவல்ல, அவருடைய நோக்கம் வேறாக இருப்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.
இந்த இடத்தில் இன்னும் ஒரு விஷயம் மதன் என்னவென்றால், ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் சுசில் பிரேம ஜெயந்தவுக்கு வழக்கை அவர் மீது வழக்கு போட போவதாக இப்போது விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, வாசுதேவ நாணயக்கார ஆகியோர் ஒன்றாக இணைந்து ஒரு ஊடக சந்திப்பை முன்வைத்து தெரிவித்திருக்கின்றார்கள். தேசிய பட்டியலில் பட்டியலில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இவர் சுசில் பிரேமஜயந்தவுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இப்போது ஒரு அதிகாரமும் இல்லை. அவரே குறிப்பிட்டிருக்கிறார், எனக்கு ஒரு அதிகாரம் இல்லை, யாரை நியமிப்பதற்கும் நீக்குவதற்கும் ஒன்றும் இல்லை, எனக்கு எதற்காக வழக்கு போடுகிறார்கள் என்று அவரே கேள்வி கேட்கிறார். ஆக இவர்கள் எதை செய்ய முயல்கிறார்கள் மதன் இப்போது?
யாருக்கு எந்த அதிகாரம் இருக்கின்றது என்பதில் இப்பொழுது ஒரு இழுபறி நிலைமை இருக்கின்றது உண்மை. ஆனால் சுசிலை பொறுத்தவரையிலே ஆரம்பத்தில் தேர்தல்கள் ஆணையாளரினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு செயலாளராக அவர் கருதப்பட்டிருந்தார். அவருடைய கையெழுத்துக்கள் செல்லுபடியாகும் என்ற தன்மை காணப்பட்டதாகவும் அந்த அன்றைய நிலைமையில் குறிப்பிட்டிருந்தார். எனவேதான் அந்த விவகாரத்தில் அவர் தேசிய பட்டியலை சமர்ப்பித்த பொழுது இருந்த பிரச்சனைகளுக்கு எவ்வாறான முற்றுப்புள்ளிகள் வைக்க வேண்டும் என்பதற்கு பதில் கூற வேண்டிய ஒரு செயலாளராக சுசில் காணப்படுகின்ற காரணத்தினால் அவரை முன்னிலைப்படுத்தி பேசுகின்றார்கள். ஆனால் இப்பொழுது யாருக்கு என்ன அதிகாரம் இருக்கின்றது என்ற ஒரு கேள்வியில் பலவேறான கருத்துக்கள் இருக்கின்றன. அதற்கு முட்டுப்புள்ளிகளும் வைத்துக் கொண்டிருக்கின்றன. அதுக்கு சிறந்த உதாரணமாக நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிடலாம். உங்களுக்கு தெரியும், இதுவரை காலமும் ரோஷி சேனாநாயகவுக்கு பிரித்தானிய பிரித்தானியனுடைய எம்பாசடராக அனுப்புவதற்குரிய அங்கீகாரத்தினை கொடுத்திருப்பதாக பரவலாக கதைகள் கூறப்பட்டிருந்தன. ஆனால் நேற்றைய தினம் சங்கக்காரனுடைய இறுதி அந்த பிரியாவடை நிகழ்விலே கலந்து கொண்ட ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் முழு உலகமே பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த விளையாட்டு அந்த அந்த மேட்சிலே சங்கக்காரவுக்கு அந்த எம்பாசடர் பதவியினை கொடுப்பதற்கு அவர் உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுத்திருந்தார். ஆக எம்பாசடரை நியமிப்பது தான் தான் என்பதை அவர் பகிரங்கமாக அந்த இடத்திலே அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே இதில் வேறு யாருமே தலையிடக்கூடாது என்ற ஒரு கருத்தினையும் கூட மறைமுகமாக சொல்லி இருக்கின்றார். ஆக யாரை யார் நியப்பு நியமிப்பது என்றதில் இருக்கின்ற இழுபறிகளுக்கு இவ்வாறான இந்த செயற்பாடுகள் குழப்பங்களை உருவாக்கி அதனோடு எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக மாறுகின்ற சந்தர்ப்பங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் இந்த வழக்குகள் தொடர்கின்ற பொழுது யாரை யார் சாட்டுவது, யாருக்கு யார் யாருக்கு எதிராக யார் வழக்கு போடுவது என்ற சிக்கல்கள் உருவாகும். அதற்கான முடிவுகளை நீதிமன்றத்தினால் முடிவுக்கு கொண்டு வர முடியுமா என்பதிலும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. சட்ட சிக்கல்கள் என்று வருகின்ற பொழுது ஆஹ் இந்த கட்சிகளுடைய பதவி விலகல்கள், தேர்தல் காலங்களில் எடுக்கப்பட்ட முன்னகர்வுகள் என்பன இந்த சட்ட சிக்கல்களுக்கு முட்டுக்கட்டைகளாக மாறுகின்ற தன்மைகள் கூட ஏற்படலாம் என்பது ஆஹ் நாங்கள் ஏற்கனவே பல தடவை குறிப்பிட்ட விடயங்கள் தான். இதில் இந்த முட்டுக்கட்டைகள் இருப்பது மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு ஒன்றாக இருக்கின்றது எனவா.
ஆமா, இப்போது தேசிய அரசாங்கம் ஒன்று உருவாக இருக்கிறது. மூன்று அமைச்சர்களுக்கான பதவிகள் நேற்று வழங்கப்பட்டிருக்கிறது. மங்கள சமரவீர, டி எம் சுவாமிநாதன், அதுக்கப்புறம் வந்து விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோருக்கு பதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. பதவிகளுடைய எண்ணிக்கை அல்லது அமைச்சர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் இரு தரப்பையும் திருப்திப்படுத்துவதற்காக இப்படியெல்லாம் சொல்லப்படுகின்ற இந்த நேரத்தில் மாதுலுவாவை சோபித்த தேரர் மிக அவதானத்தோடு கழுகு கண்களால் கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
ம்
அவர் நேற்று தினத்திலே ஒரு ஊடக சந்திப்பை வைத்து அதில் பகிரங்கமாக விமர்சித்தும் இருக்கின்றார். அதாவது தோற்கடிக்கப்பட்டவர்களுக்கு தேசிய பட்டியலில் அங்கீகாரம் வழங்கியது பிழையான விடயம், அவர்களை பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் கொண்டு வந்துவிட்டு அவர்களுக்கு அமைச்சு பதவிகளும் வழங்கப்படுமாக இருந்தால் தங்களுடைய கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நிலை வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த தேசிய பட்டியலில் தெரிவாகிய மிக முக்கியமான தலைகளுக்கு அமைச்சு பதவிகள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா மதன்?
நிச்சயமாக நாங்கள் இதை விட நேற்று நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம் வந்து தேசிய பட்டியல் ஊடாக உள்வாங்கப்பட்ட சிலருக்கு இந்த அமைச்சு பதவிகள் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆஹ் அதாவது கேபினட் மினிஸ்ட்ரி என்று கூறப்படுகின்ற அந்த அமைச்சரவை அங்கீகாரம் கொண்ட அமைச்சு பதவிகள் செல்வதிடம் பார்க்க ராஜாங்க அமைச்சுக்கள் மற்றும் பிரதி அமைச்சுக்கள் செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கின்றன. எனவே ஆஹ் அதனை எவ்வாறு சமாளிக்க போகின்றார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாகத்தான் இருக்க போகின்றது.
நீங்கள் கூறுவது போல் இப்ப தேசிய பட்டியலுக்குள் வந்தவர்களுக்கு அமைச்சு பதவி கொடுப்பது என்பது சாத்தியப்படமாக இருந்த சாத்தியம் இல்லை என்று கூறுவார்களே இருந்தால் டி எம் சுவாமிநாதனுக்கு கொடுத்திருப்பதும் வந்து அவர் ஒரு ராஜா அந்த ஒரு முழுமையான அமைச்சரவை அங்கீகாரம் கொண்ட அமைச்சர், தேசிய பட்டியல் ஊடாக உள்வாங்கப்பட்ட ஒருவர். ஆக அதுவும் கூட பிரச்சனையாக மாறக்கூடும். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சார்பாக தேசிய பட்டியலுக்குள் உள்வாங்கப்பட்டவர்கள் தேர்தலிலே போட்டியிட்டு தோல்வி உறாதவர்கள், ஏற்கனவே அவர்களுடைய அந்த பட்டியலிலே உள்வாங்கப்பட்டவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்கள். தேர்தலில் தோல்வியுற்றவர்களுக்கு அவர்கள் வழங்கவில்லை. ஆனால் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு சார்பாக தெரிவாகி இருக்கின்றவர்கள் தான் போட்டியில் தோல்வியுற்றவர்கள், மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை உள்வாங்குகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இது அந்த தேசிய பட்டியல் என்ற ஒன்று உருவாக்கப்பட்டமையில் இருந்து முரண்பட்டு செல்லுகின்ற ஒரு நிலைமையினை காணப்படுகின்றோம். ஒரு சமூகத்தின்
மதன் மதன் இந்த இடத்தில் மதன் இந்த இடத்தில் இது பற்றி நீங்கள் போதிய விளக்கத்தை நேற்று வழங்கியவர் என்ற அடிப்படையில் இந்த மாதுல்வாவை சோபித தேரருடைய அழுத்தம் பற்றி குறிப்பிடுங்கள். ஆக அவருடைய அழுத்தம் எந்த அளவுக்கு இந்த அரசு அரசியல் நடவடிக்கைகளில் இந்த அரசாங்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்?
இல்லை, அவர் இந்த நல்லாட்சி ஒன்று உருவாக வேண்டும் என்று செயற்பட்டவர்களிலே மாதுளுவாவ சோபித தேரனுடைய பங்களிப்பு என்பது ஒரு முதன்மையான செயற்பாடாகவே நாங்கள் பார்க்கப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றோம். எனவே அவருடைய இந்த கருத்து என்பது நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அமைச்சரவை அதிகரிப்புகள், ஆஹ் அது மட்டுமல்லாமல் இப்படி தேசிய பட்டியல் ஊடாக மக்களினால் நிராகரிக்கப்பட்டவர்களை உள்வாங்கி இருப்பதை கண்டித்திருக்கின்ற விவகாரம் என்பது சுதந்திர கட்சியை பொறுத்தவரையிலே அவர்கள் மிகவும் ஒரு கவனிப்பாக இருக்க வேண்டிய ஒரு நிலைமையாக இருந்த போதிலும் கூட ஆஹ் அவரினால் செயற்படுத்த முடியாத சில கட்டுப்படுத்த முடியாத சில செயற்பாடுகளுக்குள் ஜனாதிபதி உட்பட அனைவருமே இறுகி காணப்படுகின்றார்கள் என்ற ஒரு யதார்த்தத்தினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த கட்சிக்குள் இருக்கின்றவர்கள் முரண்பட்டுக் கொண்டு எதிர்கட்சிகளாக பிரிந்து செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை தவிர்க்க வேண்டுமானால், அந்த கட்சியை கட்டி காக்க வேண்டுமானால் அதற்காக இந்த அமைச்சு பதவிகளை ஈடாக கொடுப்பதற்கு ஜனாதிபதியாக இரு ஜனாதிபதியும் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மைத்ரிபால சிறிசேன அவர்கள் தயாராக இருக்கின்றார் என்ற ஒரு யதார்த்தத்தினை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் இந்த நல்லாட்சி என்று வருகின்ற பொழுது சோபித்த தேரர் போன்றவர்களுடைய கருத்துக்களை ஒதுக்கி வைத்து செயற்படுவது என்பது அவ்வளவு ஆரோக்கியமான நகர்வாக இருக்க போவதில்லை என்பது மட்டும் நாங்கள் இந்த இடத்தில் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது.
ஆஹ் இன்னும் ஒரு விடயம், அதாவது தமிழ் தரப்புக்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய விடயம், இந்த முன்னாள் அரசாங்கத்தினால் மிக பாதுகாப்பாக வைக்கப்பட்டவர்கள் அல்லது பாதுகாக்கப்பட்டவர்கள், அங்கீகாரம் வழங்கப்பட்டவர்களாக கருதப்படக்கூடிய மிக முக்கியமான முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகளுடைய உறுப்பினர்கள், மிக முக்கியமான தலைகள் என்று சொல்லப்படுகின்ற கருணாம்மான், அதுக்கப்புறம் பிள்ளையான், இருவருக்குமே வந்து தேசிய பட்டியல் இல்லாமல் போயிருக்கிறது. அது ஏற்கனவே தெரிந்த விடயம். அது பற்றி பல முரண்பாடுகளும், அதாவது கருத்து வெளிப்பாடுகளும் இருக்கின்றன. இந்த இடத்தில் இந்த கருணாமான் அவர்கள் சில இடங்களில் சொல்கிறாராம், தான் வந்து யுத்த இறுதிகால யுத்தத்தின் போது தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர்களை கூட புலிகளுக்கு எதிராக அல்லது பிரபாகரன் அவர்களுடைய தலைமைக்கு எதிராக பயன்படுத்தியதாக சொல்லியிருக்கிறார். இது ஒரு விதமான மிரட்டலாக கூட கருதப்படுவதாக சொல்லப்படுகிறது. தற்போதைய அரசாங்கத்துக்கும் தன்னிடம் இன்னும் படைபலம் இருக்கிறது என்பதை அவர் சுட்டிக்காட்டி ஒரு விதமான மிரட்டலை விடுத்து ஏதேனும் ஒரு அதிகாரத்தை தன்வசம் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் உங்கள் பதிவு என்ன மதன்?
இந்த விவகாரம் தொடர்பாக கருணாமானை பொறுத்தவரையில் அவர் கூறுகின்ற வியாக்கியானம் என்னவெனில், தன் மீது ஒரு அழுத்தத்தினை பிரயோகித்து அவர் தன்னை மீண்டும் ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக சிலர் பரப்புகின்ற பரப்புரைகளாக இது இருக்கின்றது என்பதை அவர் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் கடந்த காலங்களில் யுத்த கட்டத்திலே இறுதி நேரத்தில் நடைபெற்ற பல்வேறுபட்ட விடயங்களோடு அவருக்கு அந்த யுத்த தந்திரங்களை கையாண்ட அணுகுமுறைகளை வெளிப்படுத்தியது வரை கருணா அம்மானுக்கு தொடர்பு இருக்கின்றது என்பதை பல்வேறுபட்ட ஆஹ் ஊடக ஆலோசகர்கள் அனைவருமே இந்த விவகாரங்களை சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். எனவே அதை மறுப்பதற்கு கருணா அம்மானால் ஒருபோதுமே முடியாது. இந்த இறுதி யுத்தத்தின் போது யுத்த நகர்வுகளுக்கு அவர் நேரடியான பங்களிப்பு வழங்காத போதிலும் மறைமுகமான ஒரு பங்களிப்பினை கருணா அம்மான் வழங்கினார் என்பதை அவர் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதை ஒருபோதுமே அவர் மறப்பதற்கு இல்லை. ஆனாலும் நீங்கள் கூறுவது போல் இதனை அவர் பகிரங்கப்படுத்திக் கொண்டு இருப்பதனால் அவருக்கு ஒருபோதுமே நன்மையான விடயங்கள் அமையப் போவது இல்லை என்பது மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வீணாக மீண்டும் குற்றச்சிக்கல்களில் மாட்டி யுத்த குற்றச்சாட்டுகளில் அவரும் சிக்குகின்ற ஒரு நிலைமைக்குத்தான் தள்ளப்பட போகின்றாரே ஒழிய பதவி அந்தஸ்து பெற முடியும் என்று நினைப்பது ஒரு குதிரை கொம்பாகவே காணப்படும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் பதிவிட வேண்டும்.
கருணாமன் அவர்களுக்கு அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருந்தது, மீள்குடியேற்ற அமைச்சு பதவி. அந்த காலகட்டத்தில் அவர் தன்னுடைய அமைச்சு பதவியை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் பிள்ளையான் தன்னுடைய தனக்கு கிடைத்த அங்கீகாரத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டார், தனக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆக நாங்கள் கருணாமன் பற்றி குறிப்பிட்டு விட்டோம். பிள்ளையான் அவர்களுடைய வாழ்க்கை நிலை தற்போது எப்படி இருக்கிறது? அவர் எந்த அடிப்படையில் தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறார், இப்போது பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்றார்? அல்லது
பிள்ளையானை பொறுத்தவரையில அவர் களத்திலே போட்டி என்று ஹிஸ்புல்லாக்கும் அவருக்கும் வெறும் நூற்றி முப்பத்தி நூற்றி இருபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசம் மாத்திரமே இருக்கின்ற அளவுக்கு முப்பத்தி மூவாயிரத்துக்கு மேல் வாக்குகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவராக கிழக்கிலே இருக்கின்றதை நாங்கள் சுட்டிக்காட்டித்தான் ஆக வேண்டும். மக்களுடைய ஏகோபித்த அங்கீகாரத்தினை அவர் பெற்றிருக்கின்ற ஒரு தலைவராக இருந்திருக்கின்றார். ஆகினால்தான் ஓ ஆண்டாண்டு காலம் அபிவிருத்திகளை மேற்கொண்ட ஹிஸ்புல்லாவை தூக்கி எறிந்த மக்களை மக்களுக்கு கூட அவர் போட்டி போடுகின்ற ஒரு தன்மை அங்கு காணப்பட்டது நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே இதை நாங்கள் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரமாகத்தான் பார்க்கிறோம். அவர் ஒன்றும் ஆஹ் வாக்கு வங்கியிலே வங்குரோத்து நிலையில் சென்று தோக்குகின்ற ஒரு நிலைமைக்கு அவர் உருவாகவில்லை. வெறும் பதினோரு பேரை ஏற்றி கொண்டு திரிந்தவர்கள், பன்னெண்டு பேரை ஏற்றி கொண்டு திரிந்தவர்கள் எல்லாம் படுதோல்வி அடைந்த நிலையில் அங்கு ஒரு தனித்து நின்று அங்கு ஒரு கட்சியோடு சேர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெறுவது என்பது நிச்சயமாக நாங்கள் அங்கு பார்க்க வேண்டிய ஒரு அபிவிருத்தி, அபிவிருத்தியின் ஒரு உச்சக்கட்டத்தினை நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் ஒருவேளை அவர் தனித்து போட்டி இருந்தால் அவருக்கான அங்கீகாரம் கிடைத்திருப்பதற்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கும். ஆனால் அவர் சார்ந்த கட்சியை மக்கள் வெறுத்ததன் காரணமாகவே அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள் என்பது மட்டும் இங்கே நாங்கள் கவனிக்கப்பட வேண்டியது ஒன்றாக இருக்கின்றது. எனவே ஆனாலும் அவருடைய அரசியல் இருப்பு என்பது எவ்வளவு தூரம் சாத்தியமாக இருக்க போகின்றது, எதிர்கால அரசியல் இருப்பு என்பது அவருக்கு எவ்வளவு தூரம் செல்லுபடியாக இருக்கும் என்பது கேள்விக்குறியானதுதான். வெறும் மாகாண சபைக்கின் ஊடாக அவருடைய அங்கீகாரங்கள் அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும். ஆனால் இன்னும் ஐந்து வருடங்களுக்கு காத்திருந்து அதனை அபிவிருத்தி செய்வதன் ஊடாக அடுத்த முறை நாடாளுமன்றத்துக்குள் செல்வதற்கான சாத்தியங்களை அவர் மக்கள் மனதை வெல்வதை ஆஹ் மும்முரமாக கொண்டு செயற்பட்டாலே ஒழிய, இல்லையேல் அவருடைய அரசியல் இருப்புகள் ஆஹ் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாகவே மாறிவிடும் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.
மாகாண சபை உறுப்பினர் பதவி இருக்கிறதா மதன் அவர் அவர் வசம்?
ஆமா, மாகாண சபை உறுப்பினராக இருக்கின்றார். மாகாண சபை உறுப்பினராக அவர் அப்ப தொடர்ந்து செயற்படக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது.
ஆக தேர்தலில் போட்டியிடும் போது அந்த பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் இருக்கவில்லையா?
இல்லை, மாகாண சபையை பொறுத்தவரையிலே அப்படி இல்லை. வந்து நீங்க மாகாண சபை உறுப்பினராக இருக்கின்ற ஒருவர் போட்டியிடும் வந்து லீவிலே அவர் வர விடுமுறையை அறிவித்து விட்டு போட்டியிடலாம். நீங்கள் தோற்றதன் பின்னர் மீண்டும் மாகாண சபை உறுப்பினராக செயற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
ஆக அவர் தொடர்ந்து மாகாண சபை உறுப்பினராக இருக்கின்றார்.
தொடர்ந்து இருக்கலாம்.
நன்றி நன்றி மதன்.
நன்றி.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள். சில நிமிடங்கள்.